இந்த புக்குக்கு வந்து தொடர் ஓட்டம் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிறாரு. அதான் ரிலே ரேஸ். அவரால் எவ்வளோ தூரம் ஓட முடியுமோ அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த லிமிட்டேஷன் வரைக்கும் அவர் ஓடிட்டார். இப்போ அந்த ஸ்டிக்கை வந்து அடுத்து இருக்கவங்க கையில் வந்து கொடுத்துருக்கிறாரு. போன புத்தக வெளியீட்டு விழாவில் தோழர் ஏஎஸ் பேசும்போது இவருக்கு அடுத்து நான் தான் செயலாளர் பொறுப்புக்கு வந்தேன், அதனால இந்த குச்சியை அவர் என்கிட்ட கொடுத்துட்டு ஓடி இருக்காரு அப்படின்னு சொன்னார். நிச்சயமா அவர்களுக்கு கூட தோழரோடு இணைந்து பணியாற்றிய அந்த அனுபவம் இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் எப்படி தொழிற்சங்க பணிகள் இருந்தது அப்படிங்கிற ஒரு அனுபவம் கிடைத்திருக்கும். அப்போ எங்களை போன்ற இளம் தலைமுறையினருக்கு அந்த காலகட்டம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத இதையெல்லாம் வச்சு நாங்கள் விஷுவலைஸ் மட்டும்தான் பண்ணி பார்த்துக்க முடியும். ஓ, இப்படி இருந்திருக்கும் போல, இப்படியெல்லாம் போய் பணி செஞ்சுருப்பாங்க போல அப்படின்ற அந்த அனுபவங்கள் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த அனுபவங்கள் இந்த புத்தகம் அப்படிங்கிறது அந்த தொடர் ஓட்டத்தில் இவர் அடுத்து வந்த தோழர்களுக்கு, பொறுப்புக்கு வந்த தோழர்களுக்கு மட்டும் அந்த ஸ்டிக்கை கொடுத்துட்டு போல, இது ஒரு கையேடு அப்படிதான் இதை சொல்லணும். அப்போ இதை எடுத்துக்கிட்டு அடுத்த தலைமுறை நாங்கள் ஓட தயாராகிட்டோம். அப்போ எங்களுக்கு அவர் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இந்த புத்தகம் மூலமாக தான் அப்படின்னு சொல்லணும். நிச்சயமாக அந்த பணியை எங்களால் எவ்வளோ தூரம் முடியுதோ எங்களோட பெஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு பணிகளில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணமாகவும் நான் இந்த நேரத்தில் கருதுகிறேன்.